வணக்கம். செம்பாக்கம் நன்மங்கலம் ஏரி வனம் நீர்நிலை பாதுகாப்பு அமைப்பு சார்பில் மாற்றுத்திறனாளிகள் உள்பட 1000க்கும் மேற்பட்ட பங்கு பெற்ற வாக்கத்தான் நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ்.ஆர். ராஜா, அரவிந்த் ரமேஷ் கொடி அசைத்து துவக்கி வைத்தார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த செம்பாக்கம் பகுதியில் நன்மங்கலம் ஏரிவனம் நீர் பாதுகாப்பு அமைப்பு சார்பில் மாற்றுத்திறனாளி கல்லூரி மாணவர்கள் பொதுமக்கள் என 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட வாக்கத்தான் நிகழ்ச்சியை கொடி அசைத்து துவக்கி வைத்த தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா, சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் இந்த வாக்கத்தான் விழிப்புணர்வு பேரணி செம்பாக்கத்தில் தொடக்கி வைத்தார்கள். இந்த பேரணி காமராஜபுரம் நன்மங்கலம் ஏரி வழியாக 5 கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்றது. இதில் நீர்நிலைகள் பாதுகாப்பு குறித்து நீர்நிலைகளை பாதுகாப்பு குறித்தும் இதில் நீர்நிலைகள் பாதுகாப்பு குறித்தும் நீர்நிலைகளை எப்படி பாதுகாப்பது என்பது குறித்தும் கோஷங்கள் எழுப்பியவாறு கையில் பதாதைகள் ஏந்தியவாறு சென்றார்கள். முன்னதாக வனங்களை காப்போம் நீர்நிலைகளை காப்போம் என்று உறுதிமொழி ஏற்றனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் பகுதி செயலாளர் இரா. சுரேஷ், நன்மங்கலம் ஏரி பாதுகாப்பு தலைவர் மாதாஜி, செயலாளர் ஜெயப்பிரியா, பொருளாளர் சிவசங்கர் மற்றும் 1000க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பலரும் கலந்து கொண்டார்கள்.
காடுகளை காப்போம்.
காடுகளை காப்போம்.
வெட்டுவதோ அறம், மண்ணும் நீரும் மனிதருக்கு மட்டுமல்ல.
சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
நன்மங்கலம் ஏரி காப்போம். ஏரியை காப்பாற்றுவோம்.
ஏரியை சுத்தப்படுத்துவதற்காக, நீர்நிலையை பாதுகாப்பதற்காக, வனத்தை பாதுகாப்பதற்காக, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக அந்த ஃபவுண்டேஷன், வனம் மற்றும் நீர் ஃபவுண்டேஷனுடைய நிர்வாகிகள் ஒரு மிகப்பெரிய ரேலி வைத்திருந்தார்கள். இதற்கு முன்பாக போன ஆண்டு வைத்திருந்தார்கள், இரண்டாவது ஆண்டு வைத்திருக்கிறார்கள். போன ஆண்டு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டார். இப்போது நானும் அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு சிறிய நிகழ்ச்சியாக செய்வார்கள் என்று பார்த்தேன். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆர்கனைஸ் பண்ணி பல்வேறுபட்ட சிட்லப்பாக்கம் ரைசிங், எக்ஸ்னோரா ஃபவுண்டேஷன், இன்னும் Gayathri Millet college, SRM college student, மாற்றுத்திறனாளிகள், இப்படி 1000க்கு மேற்பட்டவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்ச்சி. அதில் அவர்கள் பேசும்போது அரசாங்கம் என்னதான் திட்டம் போட்டாலும் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது மக்கள் என்று சொல்லி அதன் மீது இந்த ரிலே நடைபெற்றிருக்கிறது. பொதுமக்களுக்கு இவ்வளவு விழிப்புணர்ச்சி வந்திருப்பது நமக்கு அரசாங்கத்தோடு ஒத்து போய் இந்த நிகழ்ச்சி நடத்துவது என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நன்மங்கலம் ஏரி பாதுகாக்கின்ற வகையில் வனம் நீர் என்கின்ற அறக்கட்டளையை உருவாக்கி சுற்றி இருக்கின்ற அனைத்து பகுதியில் இருக்கின்ற நீர்நிலைகளை பாதுகாத்திட வேண்டும், மரங்களை பாதுகாத்திட வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக துவங்கப்பட்டு இரண்டாவது ஆண்டாக இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சியை துவங்கி வைத்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தாம்பரம் சட்டப்பேரவை உறுப்பினரும் மற்றும் நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய உள்ளாட்சி பிரதிநிதிகளும் வருகை தந்திருக்கின்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களான எக்ஸ்னோரா, MSS இது போன்ற அனைத்து கல்லூரியில் இருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். மாணவ செல்வங்கள், தன்னார்வலர்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்ற அனைவருமே கலந்து கொண்டு இந்த வனத்தை காப்பதற்கும் நீரை காப்பாற்றுவதற்கும் உறுதியேற்கின்ற வகையில் உறுதிமொழியை எடுத்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த வனம் நீர் காக்கின்ற அந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் இரண்டு பெண்களாக இருந்து இன்றைக்கு ஒரு பெரிய இரட்டைக்குழல் துப்பாக்கிகள் போன்று அவர்கள் இதற்காக முழு முயற்சி எடுத்து செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய பணி வெற்றி பெறுவதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே அனைவராலும் நீரையும் வனங்களையும் காப்பாற்றுவது ஒவ்வொருடைய மனிதனுடைய கடமை என்பதை உணர்கின்ற வகையில் இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சியை துவங்கி வைத்தது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆகவே இந்த ட்ரஸ்ட்டு மேலும் மேலும் இன்னும் இது போன்ற பல நிகழ்வுகளை செய்திருவதற்கு அவர்கள் முனைப்போடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.